விஷமுள்ள பாம்புகளில் மிகப்பெரிய பாம்பினம் கிங் கோப்ரா என்று அழைக்கப்படும் ராஜநாகம்தான். ஒரு ராஜநாகமானது கிட்டத்தட்ட பத்து முதல் பதிமூணு அடி வரை வளரக்கூடியது. அதாவது மனிதர்களை விட இரண்டு மடங்கிற்கு மேல் வளரக்கூடியது. ராஜநாகமானது அச்சுறுத்தப்பட்டால் தனது உடம்பினை பரப்பி பெரிதாக காட்டும். கிட்டத்தட்ட ஆறு அடி வரை எழுந்து படம் எடுக்கும். இதைவிட சிறப்பு அம்சம் என்னவென்றால் ராஜநாகங்கள் நாய்களைப் போல உருமும். இவை காற்றினை வேகமாக வெளியேற்றும் போது இந்த ஒலியை எழுப்புகின்றன. ராஜநாகத்தின் விஷமானது மற்ற பாம்புகளைப் போன்று சாதாரணமானதுதான். இருந்தபோதிலும் இந்த பாம்புகள் விஷத்தை செலுத்தும் அளவில்தான் இவை மோசமான உயிர்கொல்லிகளாக மாறுகின்றன. ராஜநாகம் ஒரு முறை கடிக்கும் பொழுது ஒரு சிறிய கரண்டி அளவிலான விஷத்தினை உடம்பினுள் செலுத்துகிறது. இதன் மூலம் இருபது மனிதர்களை கொல்ல முடியும். ஒரு வளர்ந்த யானையை அரை மணி நேரத்தில் கொல்ல முடியும். ராஜநாகத்திற்கு பிடித்த உணவு மற்ற பாம்புகள்தான். அதிலும் தன் இனமான மற்ற ராஜநாகங்களை இந்த பாம்புகள் சாப்பிடும். சில ராஜநாகங்கள் மலைப்பாம்புகளை கூட கொன்றுள்ளன. ஆனால் பெரிய அளவில் இருப்பதால் மலைப்பாம்புகளை விழுங்க முடியாமல் பாதியிலேயே கக்கிவிடும். ஆண் ராஜநாகங்கள் மற்ற ஆண் ராஜநாகங்களுடன் சண்டையிடும். நாம் தொலைக்காட்சியில் பார்க்கும் குத்துச்சண்டை போல் இவைகளும் சண்டையிடும். சண்டையில் வெற்றி பெறும் ராஜநாகம்தான் இனப்பெருக்கம் செய்யும். சண்டையில் இவை கடைபிடிக்கும் ஒரு விதிமுறை என்னவென்றால் விஷத்தினை பயன்படுத்தக்கூடாது என்பதாகும். பெண் ராஜநாகங்கள் கூடு கட்டி முட்டையிடும். இந்த கூட்டை கட்ட அதற்கு நான்கு நாட்கள் தேவைப்படும். பெண் ராஜநாகம் சருகுகளை சேகரித்து சுமார் முப்பது சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு மேடாக செய்து கூடு தயார் செய்கிறது. பாம்புகளில் கூடு கட்டி வசிக்கும் ஒரே பாம்பினம் ராஜநாகம்தான். தனது கூட்டில் இருபது முதல் ஐம்பது முட்டைகள் வரை இடுகிறது. பிறகு தன் உடலை அந்த மேட்டை சுற்றி வளைத்து கொண்டு குஞ்சுகள் பொரிக்கும் வரை அங்கேயே இருந்து அடைகாக்கிறது. அப்போது கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் வரை உணவு உட்கொள்வதில்லை. ஆண் பாம்பும் அதற்கு அருகிலேயே இருக்கும். ஆனால் முட்டை பொரியும் தருணத்தில் கூட்டினை விட்டு பெண் ராஜநாகம் சென்றுவிடும். ஒரு ராஜநாகம் உணவு ஏதும் சாப்பிடாமல் அதன் உடலில் உள்ள கொழுப்பை பயன்படுத்தி மாதக்கணக்கில் உயிர் வாழ முடியும் என்பது பிரமிக்க வைக்கும் உண்மையாகும். முட்டையில் உள்ள பாம்பு குஞ்சுகள் மூக்கின் நுனியிலுள்ள ஒரு தற்காலிக பல்லை கொண்டு ஓட்டை பிளந்து தாமாக வெளிவருகின்றன. அவ்வாறு வெளிவரும்போது முழு வளர்ச்சியுற்ற விஷ சுரப்பி மற்றும் விஷ பற்கள் இருக்கும். அவை நாக்கை அடிக்கடி நீட்டுவதன் மூலம் சுற்றுப்புறத்தில் உள்ள சூழல் மற்றும் சுவை ஆகியவற்றை உணர்கின்றன. வாயின் மேற்பகுதியில் அமைந்துள்ள ஒரு விசேஷமான உறுப்பு மணத்தை உணரும் திறனை கொண்டது. அதன் மூலம் பாம்பு தன் இரையின் மணத்தை அறிந்து செல்லும். ராஜநாகங்கள் சிறப்பாக மரம் ஏறும் திறன் பெற்றுள்ளன.
அதேபோல் கரடுமுரடான மலைப்பகுதிகளிலும் இந்த பாம்பினால் ஏற முடியும். அது மட்டுமல்லாமல் ராஜநாகங்களால் அருமையாக நீச்சல் அடிக்க முடியும். வேகமாக ஓடும் தண்ணீரிலும் இவை எளிதாக நீச்சலடித்து கடந்துவிடும். சிறிய ராஜநாகங்களை முதலைகள், இராணுவ எறும்புகள் போன்றவை சுலபமாக கொன்றுவிடும். ஆனால் பெரிய ராஜநாகங்களை பெரிய கழுகு வகைகள் மற்றும் கீரிகள் மட்டுமே கொல்ல முடியும். ராஜநாகம் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தோலையும் அவ்வப்போது உரித்துவிடும். தோலை உரிப்பதற்கு அதன் தலையை கற்களில் வைத்து தேய்க்கிறது. அப்போது பழைய தோல் அதன் வாய்ப்பகுதியில் கிழிகிறது. அப்புறம் கண்களுக்கு மேலே கண்ணாடி போன்ற மூடி பகுதியிலிருந்து வால் வரைக்கும் உள்ள தோல் பகுதியை உள்ளிருந்து வெளிப்புறமாக கழற்றி விடுகிறது. அப்புறம் புதிய தோற்றத்துடன் இரை தேடச் செல்லும். இரையை பிடித்த பிறகு விஷத்தை செலுத்துவதன் மூலம் அதை அசையாமல் இருக்கச் செய்துவிடுகிறது. ராஜநாக பாம்புகளின் தாடை விரியும் தன்மையும் தோலின் நெகிழ்வுத்தன்மையும் அதன் தலையை விட இரண்டு அல்லது மூன்று மடங்கு பெரியதாக உள்ள இரையை விழுங்குவதற்கு துணை செய்கிறது. அந்த இரை மெதுவாக செரிக்கும்படி அமைதியான இடத்திற்கு சென்று பல நாட்களுக்கு உணவு உட்கொள்ளாமல் ஓய்வெடுக்கிறது. ராஜநாகம் உள்ளிட்ட நாகப்பாம்புகள் எலிகளையும் தீங்கு விளைவிக்கும் பிற விலங்குகளையும் கொல்லுவதன் மூலம் டன் கணக்கான தானியங்கள் சேதமாகாமல் காக்கப்படுகின்றன. அதிக அளவில் மழை பெய்யும் இடங்கள், அடர்ந்த புதர் செடிகளை கொண்ட காடுகள், சதுப்பு நிலங்களில் இவை வாழ்கின்றன. சீனா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் தீவுகள், இந்தோனேசியா, மியான்மர் மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் இவை வாழ்கின்றன. அடர்ந்த கருப்பு நிற வாலும் பசுமை கலந்த மஞ்சள் நிற உடலும் அதில் உள்ள வரிகளும் படத்தின் மீது உள்ள சிறு புள்ளிகளும் அவற்றிற்கு அழகு தருவதாக இருக்கும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.